வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கோவிந்தராஜன். ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே வசதியாக தான் வாழ்வாங்க. ஆனால் வசதியாக இல்லைன்னாலும் கூட தன் தோற்றமாவது வசதியாக தான் இருக்கும். ரிஷபராசிக்காரங்களை பார்த்தோம்னா இவருக்கு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஆனால் இவங்க பார்த்த தோற்றமே வந்து அந்த அந்தஸ்து, அந்த மிடுக்கு அப்படி தான் என்றைக்குமே இருப்பாங்க. மனைவி மேலே ரொம்ப பிரியம் இருக்கக்கூடியவங்க. அதே நேரத்தில் வந்து தாம்பத்தியத்தில் ரொம்ப ஈடுபாடு இருக்கக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பால் ஒரு ஈர்ப்பு இருக்கக்கூடியவங்க. என்றைக்குமே பெண்கள் வந்து ரிஷபராசிக்காரங்களை விரும்பக்கூடிய அமைப்பு, பெண்களோட நல்லா பழகக்கூடிய தன்மை அதெல்லாம் இருக்கக்கூடியவங்க தான். இவங்க குழந்தை குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு பிளான் பண்ணி வளர்த்துவாங்க. இப்படித்தான் வளர்த்தணும், இந்த மாதிரி தான் கொண்டுட்டு போகணும் அப்படின்னு முன்கூட்டியே தீர்மானம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு போகக்கூடியவங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலைமையிலையும் குடியிருப்பாங்க, எந்த இடத்துலையும் குடியிருப்பாங்க. ஒரு உயர்ந்த இடத்துல குடியிருக்கணுமா இருப்பாங்க, ஒரு தாழ்ந்த இடத்துல குடியிருந்து சமாளிக்கணுமா இருப்பாங்க. ஆனால் இவங்க என்றைக்குமே அந்த கௌரவம், தோற்ற பலம் அப்படிங்கிறது என்றைக்குமே இவங்ககிட்ட இருக்கும். ஜோப்பில் ஒரு 10 ரூபா கூட இருக்காது. ஆனால் ஆள் பார்த்தாங்கன்னா இவர்கிட்டங்களா, இவர்கிட்ட ஆயிரக்கணக்காக பணம் இருக்கும், எப்பவுமே இவர்கிட்ட செல்வ சீமானுங்க இவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறவங்க. அது மாதிரி சம்பாதிக்கக்கூடியவங்களும் கூட அவ்வளோ சீக்கிரம் வந்து விட்டுற மாட்டாங்க எந்த காரியத்தையும். சம்பாதிச்சாங்கன்னா மனைவியை கரெக்டாக வச்சு மனைவி கிட்ட கொடுத்து செலவு பண்ணணும். மனைவி மேலே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து மனைவிக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கக்கூடியவங்க மட்டும் இல்லை, போற்றி வணங்கக்கூடிய அளவுக்கு அவங்க மனைவியை வச்சிருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க என்றைக்குமே அப்படி தான் இருப்பாங்க. என்னங்க சாப்பிட்டாச்சுங்களா அப்படின்னு கேட்டால் உடனே அவங்க அப்படியே ரொம்ப அன்புக்கு பாசத்துக்கு அடிமையான மாதிரி இருக்கக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. அதே மாதிரி இவ்வளவு இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரங்க நல்லது கெட்டது சில நேரத்தில் தெரியாது, தெரியாமல் போய் சில விஷயத்தில் போய் மாட்டிக்குவாங்க. அது சம்மந்தமில்லாத விஷயமா இருக்கும், அதில் மாட்டிக்குவாங்க. கொஞ்சம் பயந்த சுபாவமும் இருக்கக்கூடியவங்க. அதே நேரத்தில் வந்து இவங்க நமக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. மூக்க நுழைச்சி அதில் தேவையில்லாததில் மாட்டிக்குவாங்க. அப்புறம் அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு சிரமப்பட்டு வெளியே வந்துடுவாங்க. இந்த மாதிரி ரிஷபராசிக்காரங்க என்றைக்குமே தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு பார்க்கறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத காரியங்களில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. இந்த 12 ராசிகளுக்கும் உண்டான பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.